அனைவருக்கும் வணக்கம். முதியோர் இல்லத்தின் பிரம்மாண்டமான வரவேற்பறையில் அமர்ந்து அன்றைய நாளிதழை படித்துக் கொண்டிருந்தார் தன் இரண்டு மகன்களால் அங்கு தள்ளப்பட்ட முதியவரான கிருஷ்ணன். அப்போது புதிய இனோவா கார் ஒன்று அந்த இல்லத்தின் போர்ட்டிகோவில் வந்து நின்றது. அதிலிருந்து ஒரு இளைஞன் இறங்கினான். தொடர்ந்து தலை நரைத்த வயது முதிர்ந்த ஒரு பெண்மணியும் இறங்கினாள். வரவேற்பறையில் அமர்ந்திருந்த அனைவருமே தலையை நிமிர்த்தி பார்த்தனர். அவர்கள் மகன் தன்னுடைய தாயை முதியோர் இல்லத்தில் சேர்க்க வந்திருக்கிறான் என்பதை புரிந்தும் கொண்டனர். அவர்களை வெளியில் வந்து வரவேற்றார் முதியோர் இல்ல மேனேஜர். அங்கிருந்த பணியாளரை அழைத்து வந்தோர் கொண்டு வந்த சூட்கேஸை எடுத்து வரச் சொல்லி அவர்களை தன் அறைக்கு அழைத்துச் சென்றார். அனைவருமே அந்த பெண்மணியை ஒரு வினாடி நிமிர்ந்து பார்த்து தங்களுடைய அன்றாட பணிகளை செய்யத் தொடங்கினார்கள். பத்திரிகை படித்து கொண்டிருந்தவர்கள் தொடர்ந்து படித்தனர். பேசிக்கொண்டிருந்தவர்கள் தங்களுடைய பேச்சை தொடர்ந்தனர். அந்த பெண்மணி கிருஷ்ணனை தாண்டி சென்றபோது அவளை எங்கேயோ பார்த்தது போல் இருந்தது அவருக்கு. அந்த முகம் ரொம்பவும் பரிச்சயமான முகமாக இருந்தது. அவளுடைய நடையும் கூட. கஷ்டப்பட்டு தன் மூளையை கசக்கி யோசித்தார். எங்கே பார்த்திருக்கிறோம்? அதற்குள் மேனேஜரின் அறையில் செய்ய வேண்டிய அலுவலகங்கள் பணிகள் எல்லாம் முடிந்து அந்த பெண்மணியும் அந்த இளைஞனும் வரவேற்பறைக்கு வந்தனர். அந்த பெண், நீ கிளம்பு சுரேஷ், நான் பார்த்து கொள்கிறேன் என்றாள். இந்த குரல் ரொம்ப பரிச்சயமானதாக இருக்கிறதே. மீண்டும் தன்னுடைய மூளையை கசக்கினார் முதியவரான கிருஷ்ணன். அப்போது அங்கு வந்த முதியோர் இல்ல மேனேஜரோ, வாங்க சுபத்ரா மேடம், உங்கள் ரூமை நான் காட்டுறேன் என்று சொல்ல சற்றென்று கிருஷ்ணனுக்கு பொறி தட்டியது. சுபத்ராவா? ஆம், அதே சுபத்ராவே தான். எப்படி அவள் முகத்தை நான் மறந்தேன்? அவளை கடைசியாக சந்தித்து சரியாக 30 ஆண்டுகள் ஆகிவிட்டன என்றார் அவருடைய மனம். இப்படி ஒரு சூழலில் சுபத்ராவை சந்திப்போம் என்று சத்தியமாக எதிர்பார்க்கவில்லை கிருஷ்ணன். என்னை சுபத்ராவுக்கு நினைவு இருக்குமா? எப்படி மறந்திருப்பாள் என்று மனம் அவரை எதிர்கேள்வி கேட்டது. மேனேஜரை தொடர்ந்து தன் புது இருப்பிடம் நோக்கி சுபத்ரா நடக்க அவருடைய நடை அது தான் நினைக்கும் சுபத்ரா தான் என்பதை கிருஷ்ணனுக்கு உறுதி செய்தது. கிருஷ்ணனுக்கு அப்போது 25 வயது. தேசிய மயமாக்கப்பட்ட வங்கியில் ஆபீசராக வேலை செய்திருந்தார். ஆச்சாரியமான குடும்பத்தை சேர்ந்தவர்தான் கிருஷ்ணன். அவரது வீட்டில் சமையலில் வெங்காயம் சேர்ப்பதாக இருந்தாலும் கூட நாள் நட்சத்திரம் பார்த்து தான் செய்வார்கள். அந்த அளவிற்கு ஆச்சாரியம் அனுஷ்டானங்களை கடைபிடிக்கக்கூடிய குடும்பம் அது. அவன் பணியாற்றியது சிறு தொழில் கடன் தரும் கிளையாக இருந்ததால் எப்போதுமே வங்கியில் கூட்டமாக இருக்கும். கண் கொத்தி பாம்பாக பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் யாராவது ஏமாற்றி விடுவர். வர்த்தக கடன் கேட்டு வரும் விண்ணப்பங்களை சரிபார்க்கும் குமாஸ்தாவாக சுபத்ரா இருந்தாள். அவளும் வேலைக்கு புதிது என்பதால் கிருஷ்ணனிடம் அடிக்கடி சந்தேகம் கேட்டும் செல்வாள். சில நேரங்களில் இருவரும் ஒன்றாக அமர்ந்து மதிய உணவு சாப்பிட்டு கொண்டே அன்று பரிசீலித்த கடன் விண்ணப்பங்களை பற்றி விவாதிப்பர். சுபத்ரா பேரழியாக இல்லாவிட்டாலும் பார்க்க லட்சணமாக இருப்பாள். அவளது உயரம், அதற்கேற்ற உடல் வாக்கு, நீண்ட சுருள் தலைமுடி என ஒரு முறை பார்ப்பவரை மறுமுறை திரும்பி பார்க்கச் செய்யும் வசீகரம் அவளிடம் இருந்தது. சுபத்ராவிற்கு கிருஷ்ணனை பிடித்தும் இருந்தது. அவருடைய சில செய்கைகளும் சொல்லின. அலுவலகத்தில் எல்லோரும் போன பிறகு கிருஷ்ணனுக்கு உதவ சுபத்ரா மட்டும் இருப்பாள். அனாவசியமாக நாட்களை கடத்தாமல் அவரிடம் சீக்கிரமேவே தன் காதலையும் சொன்னார் கிருஷ்ணன். எனக்கு உங்களை பிடித்திருக்கிறது, நாம் திருமணம் செய்து கொள்ளலாமா என்று கேட்டபோது புன்னகை மூலமாக அதை ஆமோதித்தாள் சுபத்ரா. அவருடைய காதல் கண்ணியமான முறையில் வளர்ந்தது. இருவரும் தங்களுடைய குடும்பத்தாரிடம் சொல்லி முறைப்படி திருமணம் செய்து கொள்வதை தான் விரும்பினார்கள். கிருஷ்ணனுக்கு திருமண வயதில் 2 தங்கைகள் இருந்தனர். சுபத்ராவிற்கு ஒரு அக்காவும் தங்கையும் இருந்தனர். இருவருக்கும் இடையில் ஜாதி வேறு பூதகரமாக இருந்தது. ஜாதி பிரச்சனை குறுக்கே வரும் என்பது அவருக்கு தெரிந்ததுதான். அதை எப்படியாவது சமாளித்து விடலாம் என இருவரும் நினைத்தார்கள். ஆனால் அவர்கள் நினைத்தபடி அந்த பிரச்சனையை அவர்களால் எளிதில் சமாளிக்க முடியவில்லை. இருவர் வீட்டிலும் பெரிய ரகளையே நடந்தது. கிருஷ்ணனின் பெற்றோர் அவன் ஜாதி விட்டு ஜாதி திருமணம் செய்து கொண்டால் தங்கைகளுக்கு திருமணம் ஆகாது என்று பயம் காட்டினர். சகோதரிகளின் திருமணத்திற்கு பிறகு சுபத்ராவை மணந்து கொள்வதாக கிருஷ்ணன் சொல்லியும் அவர்கள் ஏற்கவில்லை. சுபத்ராவுடைய வீட்டிலோ அவள் கிருஷ்ணனை பற்றி இனி நினைத்தாலே குடும்பத்தோடு தற்கொலை செய்து கொண்டு விடுவதாக பயமுறுத்தினார்கள். இன்றைய காலம் மாதிரி இல்லை அப்போது. நாட்கள் செல்ல செல்ல கல்யாணம், குழந்தைகள், பொறுப்பு என்று வர எப்போதாவது சுபத்ராவை நினைத்து கொள்வான் கிருஷ்ணன். அவன் வங்கி சேவையில் இருந்த 30 ஆண்டுகளும் எத்தனையோ கிளைகளில் பணியாற்றினாலும் சுபத்ராவை மீண்டும் சந்திக்கும் வாய்ப்பு கிருஷ்ணனுக்கு கிடைக்கவில்லை. விசாரித்த போது சுபத்ரா திருமணம் முடிந்து திருநெல்வேலி பக்கம் பணிமாறுதல் வாங்கி கொண்டது தெரிய வந்தது. இப்போது அந்த சுபத்ராவை முதியோர் இல்லத்தில் சந்தித்தார் கிருஷ்ணன். இந்த உலகம் இவ்வளவு சின்னதா என்று கிருஷ்ணனுக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஒரே வங்கியில் பணியாற்றிய போது சந்திக்க கிடைக்காத சந்தர்ப்பம் 60 வயதிற்கு மேல் முதியோர் இல்லத்தில் விதி இருவரையுமே சந்திக்க வைப்பதை நினைத்து கிருஷ்ணனுக்கு விந்தையாக இருந்தது. பெற்றவர்களை மீறி எதையும் செய்யும் திராணி இல்லாமல் கிருஷ்ணனும் சுபத்ராவும் தங்களுடைய காதலை தியாகம் செய்தனர். வேறு கிளைக்கு மாற்றம் வாங்கி கொண்ட கிருஷ்ணன் முதலில் சுபத்ராவை மறப்பது கடினமாக இருந்தது. சுபத்ரா என்னை நினைவில் வைத்திருப்பாளா, ஒருவேளை பார்த்துவிட்டுதான் கவனிக்காதவாறு போய் சென்றாலோ என்ற சந்தேகமும் அவர் மனதில் ஏற்பட்டது. முதியோர் இல்லத்தில் ஆண்கள் பகுதி, பெண்கள் பகுதி என தனித்தனியாக தனி அறைகள் இருந்ததால் கூட ஒருவரை ஒருவர் சந்திப்பது கஷ்டம்தான். உணவருந்தும் போதுதான் சந்தித்துக் கொள்ளலாம். அன்று மதியம் உணவிற்கு வந்த சுபத்ராவிடம் அவள் வயது ஒத்த 2 பெண்கள் தங்களை அறிமுகம் செய்து கொண்டனர். அவளுடைய மேஜை அருகே சென்ற கிருஷ்ணன், சுபத்ரா என்னை தெரிகிறதா என்று கேட்டார். கேள்விக்குறியுடனே அவரை பார்த்த சுபத்ராவின் முகம் சில நொடிகளில் பிரகாசமானது. நீங்கள் கிருஷ்ணன் தானே, எப்படி இருக்கிறீர்கள்? அவரை சந்தித்த மகிழ்ச்சி அவளுடைய குரலில் வெளிப்படையாக தெரிந்தது. இருவருமே பரஸ்பரம் குசலம் விசாரித்து கொண்டனர். எனக்கு 2 மகன்கள். மூத்தவன் அமெரிக்காவில் இருக்கிறான். அவன் அமெரிக்க பெண்ணை திருமணம் செய்து கொண்டிருக்கிறான். என்னை இங்கு கொண்டு வந்து விட்டவன் இளையவன். அவனும் காதல் திருமணம் செய்து கொண்டான். வேறு மதத்தை சேர்ந்த பெண்ணை திருமணம் செய்து கொண்டிருக்கிறான் என்று சொல்லி ஒரு அர்த்தமுள்ள புன்னகையை உதிர்த்தாள் சுபத்ரா. எனக்கு 2 பெண்கள், இருவருமே காதல் திருமணம்தான் என்றார் கிருஷ்ணன். இந்த காலத்து இளைஞர்களுக்கு வாழ்க்கையில் தங்களுக்கு என்ன தேவை என்பதை தெரிந்திருக்கிறது. அவர்கள் மற்றவர்களை பற்றியெல்லாம் கவலைப்படுவது இல்லை என்றாள் சுபத்ரா. பெற்றவர்களுக்கு பயந்தது எல்லாம் நம் காலத்தோடு போய்விட்டது என்றும் கூறினாள். இப்போது நாம் தான் அவர்களுக்கு வளைந்து கொடுக்க வேண்டியிருக்கிறது என்றவர் தொடர்ந்தார். நாம் வாழ்க்கையில் எப்போதோ பிரிந்து இப்படி முதியோர் இல்லத்தில் வந்து சந்திப்போம் என்று எதிர்பார்த்தோமா என்றார் கிருஷ்ணன். இந்த உலகில் மிகப்பெரிய மர்ம நாவல் மனித வாழ்க்கைதான். அதில் எப்போது என்ன நடக்கும் என்று யாருக்கும் தெரியாது. இந்த மர்மம் மட்டுமில்லை என்றால் வாழ்க்கை சுவை குன்றி போயிருக்கும் இல்லையா என்றார் சுபத்ரா. முதியோர் இல்லத்தில் கிருஷ்ணனுக்கும் சுபத்ராவிற்கும் பேச நிறைய நேரம் கிடைத்தது. சுபத்ராவின் கணவர் அவளுடைய 40வது வயதிலேயே அகால மரணம் அடைந்து விட்டார் என்று கேட்டு வருந்தினார் கிருஷ்ணன். சுபத்ரா தனி மனுஷியாக நின்று 2 ஆண் குழந்தைகளையும் நல்ல நிலைக்கு உயர்த்தி இருக்கிறாள். ஆனால் இன்றோ அந்த பிள்ளைகள் அவளை முதியோர் இல்லத்தில் விட்டு சென்றதை நினைத்த போது அவருக்கு வருத்தமாகவும் இருந்தது. கிருஷ்ணனின் மனைவி 5 ஆண்டுகளுக்கு முன்புதான் மறைந்தார். அம்மா இருந்தவரை பிறந்த வீட்டிற்கு அடிக்கடி வந்த தன்னுடைய மகள்கள் அவள் மறைவுக்கு பின் அப்பாவை பார்த்து கொள்ளும் பொறுப்பை ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. சுபத்ரா வருவதற்கு முன் முதியோர் இல்லத்தில் தனிமையை உணர்ந்தார் கிருஷ்ணன். சுபத்ராவின் வருகை அவருடைய தனிமையை போக்கியது. தினமும் காலையில் இருவரும் அகன்ற புல்வெளியில் நடைபயிற்சி மேற்கொள்வார்கள். அப்போது 30 வருடங்களுக்கு முன்பு சென்னை நகர தெருக்களில் அவர்கள் காதலர்களாக வலம் வந்த நாட்கள் இவரது நினைவுக்கு வரும். மாதம் மாதம் இருவருமே ஒன்றாக வங்கிக்கு சென்று தங்களுடைய பென்ஷன் தொகையை எடுத்தனர். தேவையான பொருட்களையும் வாங்க இருவரும் சேர்ந்து பெரிய காஞ்சிபுரம் சென்றும் வருவர். எப்போதாவது ஹோட்டலில் போய் சாப்பிடுவதும் உண்டு. சில நேரம் சுபத்ராவின் அறையில் இருக்கும் டிவியில் பழைய சினிமா பாடல்களை பார்ப்பார் கிருஷ்ணன். அதில் வரும் பாடல்கள் அவர்கள் காதலர்களாக இருந்தபோது வெளிவந்த பாடல்களாக இருந்தால் இருவருமே பழைய நினைவுகளில் மூழ்கிவிடுவர். சுபத்ரா இந்த விடுதிக்கு வந்து 6 மாதங்கள் போனதே தெரியவில்லை. நமக்கு பிடித்தவர்கள் நம்முடன் இருக்கும்போது காலம் ஓடுவதே தெரிவதில்லை இல்லையா? அப்படிதான் இருந்தது இவர்களுக்கும். ஆனால் இவர்களுடைய நட்பு அந்த முதியோர் இல்லத்தில் முக்கியமாக விமர்சிக்கப்பட்டது. இருவருமே எப்போதும் சேர்ந்தே இருப்பதை பற்றி அரசல் பரசலாக பேசத் தொடங்கினர். ஒரு நாள் கிருஷ்ணனை தன்னுடைய அறைக்கு அழைத்தார் இல்ல மேனேஜர். மிஸ்டர் கிருஷ்ணன், நீங்கள் கண்ணியமான உத்தியோகத்தில் இருந்திருக்கிறீர்கள். உங்கள் மீது இப்படி ஒரு களங்கம் வரலாமா என்று கேட்டார். சுபத்ரா என்னுடைய பாலிய சிநேகிதி. நான் அவளுடைய பேசுவதால் மற்றவர்களுக்கு என்ன வந்தது என்று சிரித்து கொண்டே கேட்டார் கிருஷ்ணன். கிருஷ்ணன் சார், இந்த முதியோர் இல்லத்திற்கென்று ஒரு கௌரவம் இருக்கிறது. அதை காப்பாற்ற வேண்டியது எங்களுடைய பொறுப்பு, உங்களுடைய பொறுப்பும் கூட. நீங்கள் சுபத்ரா அம்மாவுடன் நெருங்கி பழகுவதை நிறுத்தவில்லை என்றால் உங்களில் யாராவது ஒருத்தர் இந்த இல்லத்தை விட்டே வெளியில் சென்றாக வேண்டும் என்றார் மேனேஜர். சுபத்ராவிடம் இந்த செய்தியை சொன்னவுடன் உண்மையிலேயே மிகவும் வருந்தினாள். சின்ன வயதில்தான் பிரச்சனை என்றால் வயதான பிறகும் கூடவா கிருஷ்ணனுடன் பேசுவதற்கு தடை என்று நினைக்க சுபத்ராவுக்கு சிரிப்பு தான் வந்தது. அன்று இரவு முழுவதும் யோசித்தார் கிருஷ்ணன். மறுநாள் காலை சுபத்ராவை மொபைலில் அழைத்து, சுபத்ரா, சின்ன வயதில் நம் பெற்றோருக்காகவும் குடும்பத்திற்காகவும் தியாகம் செய்தோம். இப்போது நாம் நமக்காக வாழலாமா என்றும் கேட்டார். சுபத்ராவிற்கு ஒன்றும் புரியவில்லை. என்ன சொல்கிறீர்கள் கிருஷ்ணன், எனக்கு நீங்கள் சொல்வது விளங்கவில்லை என்றாள். நான் சொல்வதை சரியாக தளத்தில் நீ வாங்கிக் கொள். நாம் ஏன் திருமணம் செய்து கொள்ளக்கூடாது? இந்த கடைசி காலத்தில் நாம் ஏன் ஒருவர் மற்றொருவருக்கு நல்ல துணையாக இருக்கக்கூடாது என்று அவர் கேட்க சுபத்ரா யோசித்தாள். சிறிது நேரம் யோசித்தவள் பின், நீங்கள் சொல்வதை நான் ஏற்றுக்கொள்கிறேன் கிருஷ்ணன். முதலில் பெற்றோருக்காக வாழ்ந்தோம், அப்புறம் நம் குடும்பத்திற்காக வாழ்ந்தோம். இனி மீதமுள்ள கொஞ்ச நாட்கள் நாம் நமக்காக வாழ்வோம் என்றாள். எனக்கு இதுவரை ஒரு ஃபோன் கூட செய்து விசாரிக்காத என் மகளிடம் இந்த திருமணத்தை பற்றி நான் எதுவும் சொல்ல விரும்பவில்லை. நீ எப்படி என்று கேட்டார் கிருஷ்ணன். என் மகன்கள் என்னை உதறி ரொம்ப காலமாகிவிட்டது என்றாள் சுபத்ரா. இனி அவர்களுக்கு என்னை பற்றி கவலை இல்லை என்றாள். கல்யாணத்தை பதிவு செய்த அதிகாரியோ இவர்களை பார்த்து, என்னுடைய இத்தனை ஆண்டு கால அனுபவத்தில் வீட்டை விட்டு ஓடி வந்து கல்யாணம் செய்து கொள்ளும் சிறு வயதினரையே நான் பார்த்திருக்கின்றேன். முதல் முறையாக இப்போதுதான் திருமணத்தின் முழு அர்த்தம் புரிந்து துணைக்காக திருமணம் செய்து கொள்பவர்களை பார்க்கின்றேன். உங்களுக்கு திருமணம் செய்து வைத்ததில் மகிழ்ச்சி அடைகிறேன் என்றபோது கிருஷ்ணனும் சுபத்ராவும் சிரித்தார்கள். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்தளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.